வணக்கம். அமெரிக்காவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு குங்கும பொட்டு வைத்து வரவேற்ற அமெரிக்க வாழ் தமிழர்.
உடனே
உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
பதினேழு
பதினேழு நாட்கள் சுற்றுப்பயணமாக அமெரிக்கா பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வரும் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி மீண்டும் சென்னை திரும்புகிறார். இந்த நிலையில் அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோ சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கு முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டார்.
இந்த அதே
அதேபோல் வெளிநாடு வாழ் தமிழர்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சந்தித்து பேசினார்.
மேலும்
மேலும் கூகுள், மைக்ரோசாப்ட் உள்ளிட்ட முன்னணி நிறுவனங்களின் சிஇஓக்களை சந்தித்த ஸ்டாலின் அவர்கள் அந்த நிறுவனங்களையும் பார்வையிட்டார். மேலும் தானியங்கி கார் ஒன்றிலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பயணித்த சம்பவம் நிகழ்ந்தது. சான் பிரான்சிஸ்கோவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் ஓமியம் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது.
சான்
இதன் மூலம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ரூபாய் நானூறு கோடியில் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி தொழிற்சாலை அமைக்கப்படுகிறது.
ரூபாய்
இந்த நிலையில் இன்று காலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து அமெரிக்காவின் சிகாகோ நகருக்கு சென்றிருக்கிறார்.
இந்த வரும்
வரும் பன்னிரெண்டாம் தேதி வரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிகாகோ நகரில் தான் தங்க இருக்கிறார். அந்த வகையில் இன்று காலை சிகாகோ வந்து இறங்கிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சிகாகோ விமான நிலையத்தில் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
அந்த மேலதள
மேளதாளங்கள் முழங்க ஆடல் பாடல் நிகழ்ச்சியோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சிகாகோ வாழ் தமிழர்கள் வரவேற்றனர்.
மேலும்
மேலும் சிலம்பம் உள்ளிட்ட பாரம்பரிய முறைப்படியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
குறிப்பாக
குறிப்பாக சிகாகோ வந்து இறங்கிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் அவரது மனைவி durka Stalin அவர்களுக்கும் சிகாகோ வாழ் தமிழர்கள் ஆரத்தி எடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் durka Stalin அவர்களுக்கும் நெற்றியில் திலகமிட்டு வரவேற்பு கொடுத்தனர்.
ஆரத்தி ஏற்கனவே
ஏற்கனவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சான் பிரான்சிஸ்கோ சென்று இறங்கிய போதும் இதே போன்ற ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
அப்போது
அப்போது இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தனர்.
அதாவது
அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடவுள் மறுப்பு கொள்கை கொண்டுள்ளவர். இதன் மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்ற நிகழ்வினை எதிர்க்கட்சியினர் விமர்சனம் செய்தனர்.
இதன் இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் தற்போது சிகாகோ சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ஆரத்தி எடுத்து வரவேற்பு கொடுக்கப்பட்டுள்ளது.
மேலும்
மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு திலகமும் இட்டு சிகாகோ வாழ் தமிழர்கள் வரவேற்பு கொடுத்தனர்.
அப்போது
அப்போது இந்த வரவேற்பினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டார்.
அதாவது
அதாவது பொதுவாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மற்றவர்களின் நம்பிக்கைக்கு மரியாதை கொடுப்பவர்.
உதாரணத்திற்கு
உதாரணத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடவுள் மறுப்பு கொள்கை கொண்டிருந்தாலும் அவரது மனைவி durka Stalin அவர்கள் மிகுந்த கடவுள் நம்பிக்கை கொண்டிருப்பவர்.
மிகுந்த
அடிக்கடி பல்வேறு கோயில்களுக்கு சென்று நேர்த்திக் கடன்களும் செய்யக்கூடியவர்.
இதனையும்
இதனையும் மையப்படுத்தி எதிர்க்கட்சியினர் பலர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை விமர்சித்து வருகின்றனர்.
இருப்பினும்
இருப்பினும் அவரது நம்பிக்கையில் ஒருபோதும் தலையிடாமல் அவரது நம்பிக்கைக்கு மரியாதை கொடுத்து செயல்பட்டு வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அந்த வகையில் தான் தற்போது அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஆரத்தளித்து வரவேற்ற நிகழ்வினை எதிர்க்கட்சியினர் விமர்சனம் செய்தாலும் வரவேற்ற மக்களின் அன்பை உதாசீனப்படுத்தாமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கும் அவர்களது நம்பிக்கைக்கும் மரியாதை கொடுத்து செயல்பட்டிருக்கிறார்.
அந்த தன்னை
இன்றைய தினம் அமெரிக்காவின் சிகாகோ நகருக்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மேலதளத்தோடு ஆரத்தி எடுத்து நெற்றியில் திலகமிட்டு வரவேற்ற சிகாகோ வாழ் தமிழர்கள் செய்த இந்த செயல் பற்றியும் அவர்களது அன்பை உதாசீனப்படுத்தாமல் இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
இன்றைய